இவ்வளோ மழை பெய்த பிறகும் இதுக்கப்புறமும் தமிழ்நாட்டில் வந்து மழை வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஒரு பக்கம் சென்னையில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது, இன்னொரு பக்கம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போ இரண்டு பகுதிகள், வடக்கு பகுதிகள், தெற்கு பகுதிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட தமிழகம் மற்றும் தென் தமிழகம் இரண்டுமே வந்து கடுமையான பாதிப்புகளை சந்தித்தது. இப்போ டெல்டா மாவட்டங்கள் மட்டும்தான் மீதி இருக்கிறது. ஏன்னா இப்போ தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறை, திருச்சி, புதுக்கோட்டையில இந்த வருஷம் பெரும்பாலும் நமக்கு மழை ரொம்ப அதிகமாக நம்ம வந்து எதிர்பார்க்கல. ஆனா இப்போ அடுத்து வரக்கூடிய டிசம்பர் இறுதி நாட்கள்ல இந்த பகுதிகளுக்கு தான் ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பை நம்ம பார்த்தோம். ஏன்னா நம்ம சென்னை பெருங்குடியில மட்டும் இந்த டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல அந்த மிச்சங் புயல்னால வந்த பாதிப்புகள் அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவுங்கிறது பதிவானது. இப்போ தூத்துக்குடி மாவட்டத்துல தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பொழிவுங்கிறது காயல்பட்டினத்துல பதிவானதை பார்த்தோம். அதுக்கப்புறம் நிறைய பகுதிகள், அப்புறம் ஐம்பது சென்டிமீட்டர், அறுபது சென்டிமீட்டர் என கன்னியாகுமரி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டங்கள்ல இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட்டது. அடுத்து அடுத்தபடியாக இப்போ டெல்டா மாவட்டங்களுக்கு உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டத்திற்கு டிசம்பர் இறுதியில நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ ஏற்கனவே நம்ம பல நாளா சொல்லிக்கிட்டே இருந்தோம், தென் மாவட்டங்கள்ல இப்படி ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டிசம்பர் இறுதியில ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நெருங்கும் பொழுது டெல்டா மாவட்டத்துல மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், சேலம், கரூர், நாமக்கல் உள் மாவட்டத்தின் வழியாக இது பயணிக்கும் பொழுது அந்த உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். வரக்கூடிய இந்த டிசம்பர் இறுதி நாட்கள்ல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி டெல்டாவை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள், கடலொட்டிய பகுதிகளுக்கு மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறதும் எதிர்பார்க்க முடியும். இந்த எச்சரிக்கையெல்லாம் நமக்கு முன்கூட்டியே நம்ம சொல்றோம். மழை கிட்ட வந்த பிறகோ அல்லது மழை பெய்து முடிந்த பிறகோ நம்ம எந்த மாவட்டத்திற்கும் எந்த எச்சரிக்கையும் எப்பயுமே கொடுக்கறதே கிடையாது. சென்னைக்கு மழை வரப்பவே நமக்கு வந்து ரொம்ப நாள் முன்னாடி சொல்லிகிட்டே இருந்தோம், மிச்சங் புயல் ஆபத்துகள் பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் மிச்சங் புயல் போனதுக்கப்புறம் எங்கெல்லாம் மழை சரியா வரலையோ அங்கெல்லாம் மழை வெளுத்து வாங்க போகுதுன்னு அப்பவே நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டு எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரிக்கு இப்போ பயங்கரமான கனமழை புரட்டி போட்டது. இப்போ இரண்டு பகுதிகள் முடிவடைந்து விட்டது. இப்போ தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு விட்டது. சென்னை பகுதிகளுக்கும் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு விட்டது. இப்போ டெல்டா மாவட்டங்கள், கடலூர் போன்ற மாவட்டங்களில் இந்த வடகிழக்கு பருவமழை சரியாக பெய்யவில்லை அப்படின்னு வேற சொல்லியிருந்தாங்க. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, சேலம், கரூர், நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டத்தில் டிசம்பர் இறுதி நாட்களில் ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. இந்த மாவட்ட மக்கள் நீங்க எச்சரிக்கையா இருங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. ஏன்னா மழையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஏன்னா நம்ம டேட் முத கொண்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ December twenty nine, thirty, thirty one இந்த த்ரீ டேஸும் தமிழ்நாட்டில் ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக தான் இருக்க போகுது. அப்போ இந்த த்ரீ டேஸும் நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தானே உங்களுக்கு தகவல் வரும். நீங்கள் தினந்தோறும் லைவ் வந்து பார்த்தா மட்டும்தான் அடுத்து எந்த டேட்டில் மழை வருங்கிற தகவலே உங்களால் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதனால டிசம்பர் இறுதியில் மறுபடியும் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மழை பொழிவு இருக்குங்கிறதுனால இப்போவே நீங்கள் எச்சரிக்கை ஆயிடுங்க. டெல்டா மாவட்ட மக்கள் உங்களுக்காக தான் நம்ம தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ப்ரோ எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லாம் எப்படி ப்ரோ பயங்கர ஹெவி ரெயின் வருமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் கனமழை பொறுத்தவரை உறுதியாக இருக்கிறது. சென்னை முதல் குமரி வரை பெரும்பாலான மாவட்டங்களில் இந்த டிசம்பர் இறுதியில் மழை பெய்ய தொடங்கும். அதில் குறிப்பாக நாகை, தஞ்சை, திருவாரூர் தான் பாதிப்புகள் சற்று அதிகமாக இருக்கும் எனவும் எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அதாவது மாவட்ட வாரியாக நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகளில் கனமழை அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் நீங்கள் லைவ் கேளுங்க, வானிலை அறிக்கை கேளுங்க. லைக் வந்து மறக்காமல் எல்லாருமே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் லைக் போடுங்க. இதை ஒரு சிலர் பேர் மட்டும்தான் நீங்கள் லைக் போடுறீங்க. எல்லாருமே நீங்கள் லைக் போட்டால் மட்டும்தான் எல்லா மாவட்டத்திற்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மறுபடியும் நமக்கு ஒரு மழை வர வாய்ப்பு இருக்குது. அது ஒரு கனமழையாக இருக்கும் டிசம்பர் இறுதி நாட்களில். டிசம்பர் இறுதியில் இன்னொரு கனமழைங்கிறது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கண்டிப்பாக வரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம போகிறதுக்கு முன்னாடியே எல்லா மாவட்டத்திலையும் மிக மிக கடுமையான மழையை பார்த்துட்டு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நம்ம போக போகிறோம். சென்னையில் பார்த்தாச்சு, தூத்துக்குடி பார்த்தாச்சு, அடுத்து நம்ம டெல்டா மாவட்டங்களிலும் பார்த்து விட்டு செல்ல போகிறோம். அடுத்து இந்த கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் எங்களுக்கு வந்து சரியான மழை பொழிவு கிடைக்கல. மிச்சங் புயல்லையும் எங்களுக்கு சரியான மழை கிடைக்கல. தூத்துக்குடியில் மழை வந்தப்பையும் கடலூர் மாவட்டங்கள் மற்றும் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர்ல சரிவர எங்களுக்கு மழை கிடைக்கல, கொஞ்சம் கொஞ்சம் தான் எங்களுக்கு வந்து மழை கிடைச்சது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஏன்னா இப்போ நமக்கு கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து கமெண்ட் போடுறவங்களுக்கு ஒரு நியூ அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறோம். புதிய தகவல் அது என்னங்கிறத நீங்க மறக்காம நோட் பண்ணிட்டு போங்க. டிசம்பர் என் டைம், அதாவது இறுதி நாட்கள், அந்த டிசம்பருடைய கடைசி நாட்கள்ல இந்த டெல்டா மாவட்டத்திற்கு மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும்.
அப்போ நமக்கு நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் தரை காற்றும் ஆங்காங்கே காணப்படும். ராமநாதபுரம் மாவட்டங்கள் அடுத்தது தென் மாவட்டத்தில் வந்து ராமநாதபுரம் மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல ஒரு மழை கொடுக்கும். இப்போ புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் கனமுதல் மிக கனமழை கடைசி நாட்கள் நம்ம பார்த்தோம். அடுத்து இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் மிக தீவிரமான மழை அப்படிங்கிறது உறுதியாக பதிவாகிறோம். இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் வானிலை எப்படி ப்ரோ இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. இன்னிலிருந்து ஒரு நாலு நாளைக்கு வந்து உங்களுக்கு மழை பெரிதளவில் இருக்காது. ஏன்னா இப்போ நான் இப்போதான் நமக்கு அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மழை பொறுத்த வரைக்கும் ஓய்ந்திருக்கிறது. அதனால அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலியில் இருக்கிறவங்க நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். இதே போலதான் சென்னையில் வெள்ளப்பெருக்கு வந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் பெரிதாக நமக்கு சென்னையில் மழை இல்லை. அதே போலவே தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்திலும் இப்போ நமக்கு பெருமளவு வெள்ளம் முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூன்று சென்டிமீட்டர் மழை பெய்து முடிந்திருக்கிறது. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் சற்று நிம்மதியாக இருக்கலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசியில பெருமளவு நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் ஆகாது. அப்போ எந்த மாவட்டத்திற்கு இப்போ நம்ம எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இன்னமும் இந்த வடகிழக்கு பருவமழையில யாருக்கெல்லாம் சரியா மழை வரலையோ அவங்களுக்கெல்லாம் இப்போ டிசம்பர் எண்ட்ல இன்னொரு பெரிய ஆபத்துகள் காத்துக்கிட்டு இருக்கு. அதுல சேலம், கரூர், நாமக்கல், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ல கேட்டுட்டே இருந்தீங்க, ப்ரோ எங்க ஊர் தான் ப்ரோ நல்லா ஏமாத்திருச்சு ப்ரோ, வடகிழக்கு பருவமழை கிருஷ்ணகிரியை ஏமாற்றி விட்டது அப்படிலாம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருந்தீங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல எங்களுக்கு தான் தமிழ்நாட்டிலேயே மழையே வராத பகுதியாக இருக்கு, சரியாவே எங்களுக்கு மழை வரவே இல்லை, எங்களுக்கு எப்போ டேட் சொல்லுங்க ப்ரோ, எங்களுக்கு ஏதாவது ஒரு மழை வந்துச்சுன்னா ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு கமெண்ட் வந்திருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள் கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு பனிப்பொழிவு இருந்தாலும் டிசம்பர் இறுதியில ஒரு கனமழை மட்டும் உங்களுக்கு வந்து பதிவாகும். சேலம், கரூர், நாமக்கல்லிலும் டிசம்பர் இறுதி நாட்களில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் இருக்கும். அதாவது நமக்கு டிசம்பர் கடைசி வாரம் மற்றும் ஜனவரி முதல் வாரங்கள் வரைக்கும் பரவலாக விட்டு விட்டு இந்த கனமழை நீடிக்கும். ஆனா இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, வடகிழக்கு பருவமழை வந்து ஜனவரி மாதங்கள் வரைக்கும் இருக்குங்கிற தகவல் உங்களுக்கு மீண்டும் மீண்டுமாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனால கொஞ்சம் அலர்ட்டாவே இருங்க. ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழை முடிஞ்சாதான் நீங்க வந்து மழை இதுக்கப்புறம் வராது அப்படிங்கிற முடிவு எடுக்க முடியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்ச நேரம் வர வெயிலை பார்த்துட்டோ இல்லை வானம் மேகமூட்டமாக இருக்கிறத பார்த்துட்டோ அவ்வளோதான் போல இருக்கு, வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் மழை வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. பருவமழை எப்போ முடிகிறதுங்கிற தகவல் வருதோ அதுக்கப்புறம்தான் நீங்கள் வந்து எந்த எச்சரிக்கையும் இல்லாம இருக்கலாம். ஜனவரி மாதங்கள் வரைக்கும் இந்த பருவமழை இருக்குங்கிறதுனால கடலோர மாவட்டங்கள் எப்பொழுதுமே, இந்த வருஷம் மட்டும் கிடையாது, எந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை வந்தாலும் கடலோர மாவட்ட மக்கள் நீங்க எச்சரிக்கையாக தான் இருக்கணும். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடல் ஒட்டிய பகுதிகள் எல்லா வடகிழக்கு பருவமழை, இது ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு மட்டும் நம்ம சொல்லலை, அடுத்து வரக்கூடிய வருஷங்களுக்கும் எல்லா வடகிழக்கு பருவமழைக்கும் இந்த கடல் ஒட்டிய பகுதிகள் நீங்க கண்டிப்பா எச்சரிக்கையா இருந்து தான் ஆகணும். அதனாலதான் நம்ம தொடர்ந்து இந்த வருஷம் ஆரம்பம் முதல் நம்ம சொல்லிட்டே இருந்தோம், வடகிழக்கு பருவமழை பத்தி பேசியிருந்தோம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த மேற்கு தொடர்ச்சியில என்ன ப்ரோ மழை வருமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பாருங்க, சப்ஸ்கிரைப் வந்து நீங்க எல்லாருமே பண்ணணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா மழையிலேருந்து தப்பிக்கவே முடியாது. அதனால எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு போய் பாருங்க. ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. அங்க சப்ஸ்கிரைப் பட்டன் ரெட் கலர்ல இருக்கும், அதை கிளிக் போடுங்க. கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணாதான் அடுத்து விடுமுறை வாய்ப்புகளா இருந்தாலும் மழை வாய்ப்புகளா இருந்தாலும் உங்களுக்கு வந்து தகவல் வந்து தெரிய வரும். தொடர்ந்து நம்ம பல மணி நேரம் நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். அது மழை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த ஆபத்துகள் தமிழ்நாட்டுல காத்திருக்கு. அதாவது மழை வந்த இடத்துலயே திருப்பி வந்து அதிகனமழை இனி வராது. இப்ப எங்கெல்லாம் இன்னும் சரியா மழை வரலையோ அதுதான் நம்ம நாகப்பட்டினத்தை குறிப்பிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அப்ப எங்கெல்லாம் சரியாக மழை வரலன்னா என்ன அர்த்தம்? சென்னையில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுருச்சு, தென் மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த நடுவில் இருக்கக்கூடிய பகுதிகள் புதுக்கோட்டை, நாகை, மதுரை, திண்டுக்கல், சேலம், கரூர், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை இந்த பகுதிகள் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் இந்த வடகிழக்கு பருவமழையினுடைய தீவிரம் இந்த மாத இறுதியிலும் ஜனவரி முதல் வாரத்திலும் கண்டிப்பாக தீவிரம் அடையும் நண்பர்களே. நீங்க உஷாரா இருங்க, அலர்ட்டா இருங்க. எல்லா விதமான முன்னெச்சரிக்கை இப்பவே எடுத்துருங்க. நாகப்பட்டினத்துல இருக்கிறவங்களாம் இப்பவே நீங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சிருங்க. மழை கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நீங்க எதுவுமே பண்ண முடியாது. இப்ப மழை வருகிறதுக்கு இன்னும் ஒரு பத்து நாட்கள் இருக்கிறது. இப்ப இன்னைக்கு வந்து நம்ம டிசம்பர் பத்தொன்பது நம்ம தேதிகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்து ஒரு ஏழு நாட்கள் இருக்கு நமக்கு. நாகப்பட்டினத்துல வெரி வெரி சிவியர் ரெயின்ஃபால் வர்றதுக்கு ஒரு ஏழு முதல் எட்டு நாள் இருக்கு. இந்த ஏழு முதல் எட்டு நாளுக்குள்ள நீங்க வந்து ரெடி ஆகணும். அதாவது நீங்க தயார்படுத்திக் கொள்ளணும். அடுத்த கனமழைக்கு நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறையில இருக்கிறவங்க, புதுக்கோட்டை இது போன்ற மாவட்டங்கள் நீங்க தயாரா இருக்கணும். அப்புறம் திடீர்னு நாளைக்கு வந்து ரெட் அலர்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க தப்பிக்க முடியாது. அதனால இப்பவே உங்களுக்கு நம்ம எச்சரிக்கை கொடுக்கிறோம். திடீரென்று வந்து நம்ம சொல்லலை, எல்லாமே ஒரு முன்னெச்சரிக்கையாகவே தான் நம்ம சேனல்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து அவள்தான் ப்ரோ இதுக்கப்புறம்லாம் மழை வராதுன்னுலாம் சொல் சொல்றீங்க. ஏன்னா நம்ம சொல்லிட்டு இருக்கோம் எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு வந்து மழை வருங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். சரி, இன்னைக்கு என்னதான் நிலைமை, இன்னைக்கு நைட்டு என்னதான் நிலைமை, இன்னைக்கு என்ன மழை வருமா வராதா? திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இயல்பு நிலை திரும்பி விட்டதா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல வந்து கேட்டிருக்காங்க. அந்த இயல்பு நிலை வந்து திரும்பி வருகிறது. இப்ப தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி இது போன்ற மாவட்டங்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது.
மறுபடியும் உங்களுக்கு வந்து கனமழை தீவிரமாகும் போது உங்களுக்கு அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். இப்போ வந்து எந்த இடத்துல வெள்ள பாதிப்புகள் ஏற்படாம மழை ரொம்ப குறைவா இருக்கோ அந்த மாவட்டத்திற்கு தான் அடுத்த சுற்று மழை பொழிவு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த சுற்று மழை டிசம்பர் இருபத்தி எட் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று அடுத்த சுற்று மழை பொழிவு தமிழ்நாட்டில் வரும். இன்னும் ஒரு ஏழு முதல் எட்டு நாட்கள் இருக்கு. இந்த ஏழு நாட்களுக்குள்ள நீங்க வந்து உங்களை தயார்படுத்திக் கொள்ளணும் கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க. அப்புறம் உள் மாவட்டங்களிலும் பரவலாக இந்த கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய புத்தாண்டு பொறுத்த வரைக்கும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பொறுத்த வரைக்கும் ஒரு மழையோடவே நம்ம வந்து தொடங்க போகிறோம். நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு டிசம்பர் இறுதியில. அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் இது போல நமக்கு மழை பொழிவு கண்டிப்பாக உண்டு. வடகிழக்கு பருவமழை வந்து ஓய்வு கொடுத்த பிறகுதான் நீங்க ஓய்வு எடுக்கணும். அது வரைக்கும் நீங்க எச்சரிக்கையாக தான் இருக்கணும் நண்பர்களே. தொடர்ந்து கமெண்ட்ல நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ஸ் போட்டே இருக்காங்க. ப்ரோ எங்க டிஸ்ட்ரிக்ட்லாம் சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா நம்ம சொல்லிடலாம். பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை என்னாச்சு? எக்ஸாம்லாம் போஸ்ட்போன் பண்ணாங்க ப்ரோ. எங்க ஊர்ல திருநெல்வேலி, தூத்துக்குடியில எக்ஸாம்லாம் போஸ்ட்போன் பண்ணாங்க. அந்த எக்ஸாம்லாம் எப்போ ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டுட்டு வராங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். இந்த வெள்ளம் பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே நமக்கு நார்மல் சுச்சுவேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பள்ளிகள் அப்படிங்கிறது திறக்கப்படும். ஏன்னா இப்போ மாணவர்கள் நலன் கருதி சென்னையில மட்டுமே கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் விடுமுறை நம்ம மிச்சங் புயல்ல பார்த்தோம். ஏன்னா மிச்சங் புயல் வந்தப்பவே அறுபத்தைந்து சென்டிமீட்டர் மழை பதிவானது. இது ஒரு காற்றில், இது புயல் இல்லாத மழை பொழிவு. அதனால நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தாங்க, புயல் வந்தாதான் எங்களுக்கு மழை வரும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுறீங்க. புயல் வந்தாதான் நமக்கு மழை வரும்லாம் கிடையாது. காற்றே இல்லாத மழையும் இப்ப நம்ம பார்த்துருக்கிறோம். அதே போல டெல்டா மாவட்டங்களிலும் காற்றே இல்லாத மழையும் நம்ம பார்க்க போறோம் வரக்கூடிய நாட்கள்ல. அதனால புயல் வந்தாதான் மழை வரும்ங்கிறதுல, மழை வந்தாலும் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும்ங்கிறதுல தூத்துக்குடி ஒரு உதாரணமாக இருக்கிறது. அதுக்கப்புறமா நம்ம தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் எப்பொழுது பள்ளிகள் திறக்கப்படுமா அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதாவது நமக்கு அந்த வெள்ள பாதிப்புகள் அதிகமாக ஏற்பட்ட பகுதிகளுக்கு பள்ளிகள் விடுமுறை தொடர்ந்து நீடிக்கும். இப்ப திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல நமக்கு வந்து பள்ளிகள் விடுமுறை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. காரணம், அந்த இடத்துல வெள்ள பாதிப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. மாணவர்கள் நலன் கருதி உங்களுக்கு தினமும் விடுமுறையும் கொடுக்கப்பட்டு வருது. அதனால அந்த பகுதிகளுக்கு வெள்ளம் எல்லாம் வடிந்து இயல்பு நிலை திரும்புகிற வரைக்கும் அந்த விடுமுறை அப்படிங்கிறது தொடரும். அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஒரு சில தாலுகாவுக்கு மட்டும் விடுமுறை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மாவட்டம் முழுவதும் பள்ளிகள் இயங்க தொடங்கிடும். அடுத்ததாக நம்ம புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், புயல் சின்னங்கள் பத்தி பார்த்துட்டு இருந்தோம். சப்ஸ்கிரைப் எல்லாருமே பண்ணணும். நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணணும். கொஞ்சம் பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே வரீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மிக கனமழை முதல் அதி கனமழை வரக்கூடிய டிசம்பர் இறுதியிலும் நம்ம பார்க்க போறோம். இப்போ வெயில் அடிக்குது ப்ரோ, லைட்டா வெயில்லாம் வருது, வானம் மேகமூட்டமா இருக்கு, வெயில்லாம் வேற வருது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆமா, கண்டிப்பாக ஒரு ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் கொஞ்சம் வெயில் வரதா செய்யும். ஏன்னா அதுக்கப்புறம் மழை இருக்குல்ல, அந்த மழை நம்ம எதிர்கொள்ளணும். அதுக்கு இந்த ஆறு நாள் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்கு. வானிலை பொறுத்த வரைக்கும் அடுத்து ஒரு ஆறு நாட்கள் கடலோர மாவட்டத்துல உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கு. இந்த ஆறு நாட்களுக்குள்ள நீங்க உங்களை தயார்படுத்திக்கோங்க. இதுக்கடுத்து மழை வந்தாலும் நீங்க பாதுகாத்து கொள்ளணும்.
அதுல குறிப்பா நம்ம மென்ஷன் பண்றது, அதாவது குறிப்பிட்டு சொல்றது நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள். இந்த பகுதிகளுக்கு தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னா இந்த பகுதிகளுக்கே ஆபத்துகள் இருக்கிறது நண்பர்களே. சற்று கவனமாக இருங்க. டெல்டா மாவட்டங்கள் முழித்துக் கொள்ளுங்க. அடுத்து நீங்க தான் அடுத்த சுற்று மழை எந்த மழையாக இருந்தாலும் உங்களுக்கு தான் அடுத்த பாதிப்புகள் சற்று அதிகமாக இருக்கும். சென்னை ஒரு பக்கம் கனமழை கிடைக்கும், தென் மாவட்டங்கள் கனமழை கிடைக்கும். அந்த மிக கனமழை, அதி கனமழை மற்றும் இது போன்ற மழை பொழிவுகள் எல்லாமே நமக்கு டெல்டாவில் வந்து இந்த நாகப்பட்டினம், அதை தொடர்ந்து ரா ராமநாதபுரம் பகுதிகள், ராமேஸ்வரம், மண்டபம் போன்ற பகுதிகள் நல்ல ஒரு கடுமையான மழை பொழிவு மாத இறுதியில் இருக்கு. அப்புறம் உள் மாவட்டங்களிலும் நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கும். இந்த தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், கரூர், நாமக்கல்லிலும் பரவலாக இந்த மாத இறுதியில் மழை தீவிரமாகும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. நம்ம டேட்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம டேட் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க மறக்காம எச்சரிக்கையாயிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே போய் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏற்கனவே நாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுறீங்க. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. தனியா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. எல்லாருக்குமே சொன்னாதான் எல்லாருக்கும் இந்த தகவல் தெரியும். நீங்க மட்டும் பார்த்துட்டு போயிட்டு மழையிலேருந்து எச்சரிக்கையானா அதுல எந்த பயனும் இல்லை. எல்லாருக்குமே நீங்க சொல்லுங்க. எல்லாருக்கும் மறக்காம நீங்க ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.